Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து superstarrajinikanth பற்றி தான், அவருடைய படங்களை பற்றிய அப்டேட் தான் இந்த வீடியோவும். அதில் முதல்ல வந்து வேட்டையன். இந்த வேட்டையன் படம் படப்பிடிப்பு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. அடுத்த படத்தை அடுத்த படத்தோட அறிவிப்பும் வந்து வெளியே வெளியாகிடுச்சு. இப்போ வேட்டையன் வந்து என்ன, அதோடைய பிஸ்னஸ் டார்கெட் என்ன, எப்படி ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற தகவல் வந்து ஒன்று ஒன்றா வெளியே வருது. வேட்டையன் படத்தோட வியாபாரம், மொத்த வியாபார இலக்கு வந்து எவ்வளோன்னா ஆயிரத்தி நூறு கோடியாக வந்து நிர்ணயம் பண்ணியிருக்காங்க லைக்கா நிறுவனத்தினர் அப்படிங்கிற செய்தி வந்து வெளியாகியிருக்கு. வெளியாகலை, கசிஞ்சிருக்கு. வேட்டையனுடைய பிஸ்னஸ், அதாவது வர்த்தக இலக்கு வந்து ஆயிரத்தி நூறு கோடி. தமிழ் சினிமா மட்டும் இல்லை, தென்னக மொழி சினிமா, ஏன் பாலிவுட் சினிமாவில் கூட எந்த படத்துக்கும் பிஸ்னஸ் இலக்கு, வர்த்தக இலக்கு ஆயிரத்தி நூறு கோடி அப்படின்னு வந்து நிர்ணயம் பண்ணதாக சரித்திரமே இல்லை. முதல் முறையாக அதை superstarrajinikanth அவருடைய படத்துக்கு அதன் தயாரிப்பாளர்கள் நிர்ணயிச்சிருக்காங்க. அப்படின்னா அந்த படத்தின் மீதான நம்பிக்கை, குறிப்பாக படத்தில் இருக்கிற ஸ்டார் காஸ்ட்டு, இது வந்து இது வரைக்கும் எந்த தமிழ் படத்துக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட். இதில் உங்களுக்கு தெரியும் யார் யார் நடிக்கிறாங்கன்ட்டு. தலைவர் ரஜினிகாந்த், அவர் கூட வந்து சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு மிக மிக நெருக்கமான, அவர் மிகவும் மதிக்கிற அமிதாப் பச்சன், அதே போல் தெலுங்குலேருந்து ராணா டகுபதி, மலையாளத்திலேருந்து ஃபகத் பாசில், இப்படி நிறைய பேர். அதில் மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளம் இருக்குது. அனைத்து மொழிகளிலும் அனைத்து பிராந்தியங்களிலும் எதிர்பார்க்கப்படுகிற படமாக வந்து அந்த படம் மாறி இருக்குது. இன்னும் அந்த படத்துக்கு ப்ரமோஷன், அதாவது விளம்பர பணிகள் தொடங்கவே இல்லை. வேட்டையன் ஷூட்டிங்கு ஷூட்டிங் ப்ராசஸ் முடிஞ்சிருக்கு, அது மட்டும்தான். இப்போது இன்னும் ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது, இதுக்கு பிஸ்னஸ் அந்த விளம்பர பணிகள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வரும்போது வந்து படத்தோட எதிர்பார்ப்புன்றது எங்கேயோ போ இமாலய ரேஞ்சுக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த படத்துக்கு. இப்போது அந்த வியாபார இலக்குங்கிறது ஆயிரத்தி நூறு கோடிங்கிறது தான் வந்து மிக மிக முக்கியமான செய்தி. இங்கே தமிழ் சினிமா மட்டும், தமிழ் சினிமாவில் ஆயிரம் கோடி என்ன எந்த படமும் எட்டலை அப்படின்னு பலரும் வந்து ஆதங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆதங்கத்தை போக்கும் விதமாக இந்த வர்த்தகம் வந்து அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்னும் போக போக இந்த வேட்டையன் படத்துடைய பல தளங்களிலும் இதனுடைய விற்பனை நடக்கும். இப்போ தியேட்டர் பிஸ்னஸ் ஒன்று இருக்கும், ஓடிடி பிஸ்னஸ் இருக்கும், டெலிவிஷனுக்கு ஒன்று இருக்கும், இன்னும் ஓவர்சீஸ் இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் சேரும்போது வந்து அவருடைய இலக்கு கண்டிப்பாக அந்த ஆயிரத்தி நூறு கோடிங்கிறது சாத்தியம்தான். இதற்கு முன்னே வந்து எந்த படமாவது அந்த அளவுக்கு வந்து இங்கே தமிழில் இருந்திருக்கான்னா, தமிழில் இதற்கு முன்னே பெரிய வசூல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ, அதன் பிறகு வந்து jailer. இந்த ஜெயிலரோட வசூல் வந்து இப்போ வரைக்கும் எல்லா பலருக்கும் ஒரு பிரமிப்பாக தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக ஜெயிலரோட ஓடிடி தள விற்பனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு போயிருக்கு. நூற்றி இருபது கோடிக்கு மேலே வந்து அவங்க ஓடிடி தளத்துக்கு அதை விற்றுருக்காங்க. இது வரைக்கும் எந்த படமும், எந்த தமிழ் படமும் அந்த விலைக்கு வந்து விற்கப்பட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த சாதனையே இன்னும் யாராலும் முறியடிக்க முடியல. இப்போ அடுத்த நிலையில் இந்த வேட்டையன் வரா. இந்த வேட்டையன் ஓடிடி ரைட்ஸ் மட்டுமே வந்து நூற்றம்பது கோடியை தாண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த அளவுக்கு வியாபாரமாகுது, இந்த அளவுக்கு பெரிய பரந்துபட்ட அந்த வர்த்தகம் நடக்குது ரஜினி படத்துக்கு. அப்போ அவரோட சம்பளம் வந்து எவ்வளோதான் இருக்கும் அப்படின்னா, இப்போ தான் வந்து பல பத்திரிகைகளில், அதாவது இணையதள பத்திரிகைகளில் பார்க்க முடியுது, ரஜினியின் சம்பளம் வந்து இரநூத்தி எண்பது கோடி அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் போடுறாங்க. நம்ம எதுவும் அபிஷியலாக சொல்ல, அங்கே போட்டிருக்கிறத நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஏன்னா அவர் வாங்குகிற சம்பளம் என்னென்னு அவருக்கு தெரியும், அவருக்கு தர்ற தயாரிப்பு நிறுவனத்துக்கு தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. அதனால் இது வந்து பத்திரிகைகளில் வந்த செய்தி, அதைத்தான் நான் சொல்கிறேன். ஆனால் அவர் படத்துக்கான வியாபாரம் எந்த ரேஞ்சுக்கு இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்பு. இப்போ இந்த படமே இப்படின்னா, வேட்டையனே இப்படின்னா, லோகேஷ் கனகராஜோடு அவர் இணையிற படத்துக்கு என்ன ரேஞ்சில் இருக்கும் வர்த்தகம் அப்படிங்கிறத நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் நினைக்கலாம், ரஜினிகாந்த்னா இவர் ரொம்ப உயர்த்தி பேசுவார், அல்லது ரஜினிக்கு சாதகமாக பேசுவார், அதனால் வந்து இவ்வளோ பெரிய தொகை பிஸ்னஸ் நடக்குது அப்படிங்கிறத சொல்கிறாரு அப்படின்னு இங்கே எல்லாம் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி எந்த படத்துக்கும் சொன்னதே கிடையாது. உண்மையாக இருந்து நம்ம விசாரிக்கும் போது நமக்கு ஓரளவு கான்ஃபிடெண்ட்டாக இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம செய்தியை சொல்கிறோம். அந்த வகையில் இந்த வேட்டையன் படத்துக்கு ஆயிரத்தி நூறு கோடி வர்த்தக இலக்கு அப்படிங்கிறது ஓரளவுக்கு அதிகாரப்பூர்வமாக தெரிஞ்சுது, நம்பகத்தன்மையோட கூடிய ஒரு செய்திங்கிறதுனால தான் வந்து இதை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். மற்றபடி வந்து நான் ரஜினியை உயர்த்தி பேசணும் அல்லது அவர் அவரை மாதிரி இந்த உலகத்தில் நடிகரே இல்லைன்னு சொல்லணும் அப்படின்லாம் எந்த ஒரு உள்நோக்கமும் நமக்கு கிடையாது. உண்மையிலே ரஜினி வந்து ஒரு ஒப்புயர்வற்ற ஒரு நடிகர், யார் கூடயும் அவரை கம்பேரே பண்ண முடியாது, அது வேறு விஷயம். ஆனால் அவருக்கு சாதகமாக சொல்லணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம் அல்ல. அவர் படம் ஒவ்வொரு படமும் அவர் படம் தான் வந்து ஒரு புதிய வர்த்தக எல்லை வந்து தொட்டிருக்கு. அதை தாண்டறதுக்கு வந்து இது வரைக்கும் எந்த படமும் வரல. அந்த வகையில் தன்னுடைய வர்த்தக எல்லையை அவரே தான் விரிவாக்கம் செய்கிறார். அவர் படத்தோட சாதனையை அவர் தான் முறியடிப்பார். அதுதான் எப்பயுமே நடக்கிறது. இந்த நாற்பத்தஞ்சு வருஷமாக அவர் சாதனையை அவர் தான் முறியடிப்பார். வேறு எந்த நடிகரும் வந்து அதை தொடவே முடியாது. ஏன் நீங்கள் வந்து இந்த தமிழ் இண்டஸ்ட்ரியிலே வந்து மிகப்பெரிய வெற்றி படங்கள்னு நீங்கள் எதை எடுத்தாலும் அந்த படங்கள்லாம் ரஜினியோட படத்தோட வசூல் அந்த ரேஞ்சுக்கு கீழே தான் இருக்கும். அதுதான் வந்து ரஜினியோட தனிச்சிறப்பு. அந்த வகையில் வந்து வேட்டையன் புதிய ஒரு மைல்கல்லை வந்து வேட்டையனுடைய வசூல் தொடும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்து வந்து நீங்கள் இந்த ரஜினிகாந்த் நடிக்கிற அடுத்த படம் என்ன, அடுத்த படம் என்னன்னு ஒவ்வொரு அப்டேட்டாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன், அதாவது கூலி படம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அதற்கடுத்தும் வந்து சன் பிக்சர்ஸ் கூட அவர் படம் பண்ணுறதா சொல்கிறாங்க. அந்த படம் வந்து நெல்சன் இயக்குறாரு, jailer டூ அப்படின்னு நம்ம பல ப பேட்டிகளில் சொல்லியிருக்கோம்.
இப்போ அந்த jailer டூக்கு தலைப்பும் வச்சுட்டாங்க, ஹுக்கும் அப்படின்னு தலைப்பு வச்சுட்டாங்க. சரி, இது உண்மையிலே நடக்குதா இல்லையா, சாத்தியமாக இல்லையான்னு சொல்லிட்டு இயக்குனர் நெல்சன் கிட்ட கேட்டால் அவர் வந்து மௌனமாக சிரிக்கிறாரு. அப்புறம் ஒரு இடைவெளி விட்டு சொல்கிறாரு, எல்லாமே வந்து இப்போ போய்கிட்டு இருக்கு, எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு, இதை பற்றி அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் ஓரிரு மாதங்களில் வரும், அது வரைக்கும் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இதில் கெஸ் பண்ண ஒன்றும் கிடையாது. ஆக அவருக்கு வேறு படமும் எதுவும் அவர் ஒத்துக்கலை இப்போ வரைக்கும். நெல்சன் இந்த பட வேலைகளில் தான் மும்முரமாக இருக்குது. இந்த பட வேலைகளுக்காக அவருக்கு அலுவலகமும் போட்டு கொடுத்துட்டாங்க. ஆக இதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறது மட்டும்தான் பாக்கி. எது தல் jailer two ஹுக்கும், அது வந்து அதிகாரப்பூர்வமாக இன்னும் ஓரிரு மாதங்களில் அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த படமே, ஏன்னா வேட்டையன், அதுக்கப்புறம் கூலி, அதன் பிறகு வந்து ஹுக்கும்ன்ற இந்த படம், இதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவரது நூற்றி எழுபத்தி மூணாவது படம், அதை பற்றிய அப்டேட்ஸ் வந்து தராங்க. அது முக்கியமாக என்னென்னா, ரஜினியின் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு இயக்குனரான சங்கர் அவர்கள் அந்த படத்தை இயக்குவார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது சங்கருக்கே வந்து ரஜினியை வைத்து ஒரு படம் இயக்க வேண்டும் என்பது மிகப்பெரிய ஆவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இருவரும் இணைந்து மூன்று படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மூன்று படங்களும் இண்டஸ்ட்ரி ஹிட்டு, ஒவ்வொரு படமும் ஒரு புது சாதனையை வந்து படைச்சது. அந்த வகையில் வந்து சங்கர் ரஜினி திரும்ப வந்து இணையும் போது வந்து அது மிகப்பெரிய ஒரு சாதனையை படைக்கும் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அதனால் அந்த படத்தை இயக்குவதற்கு சங்கர் தயாராக இருக்கார், நடிக்க ரஜினி தயாராக இருக்கார், தயாரிப்பதற்கு பல நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கின்றன. அதில் முக்கியமானது வந்து லைக்காவும் ஏஜிஎஸும். இவங்க இருவரும் வந்து இந்த படத்தை தங்களுக்கு தர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையோடு வந்து நிற்கிறாங்க. யாருக்கு தரப்போகிறார் ரஜினி அப்படிங்கிறது இன்னும் ஓரிரு மாதங்களில் நிச்சயமாக தெரிஞ்சிடும்.